Hi, welcome to Mirthika Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து மருதாணி வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஊரில் போனால் ஊரில் கூட மருதாணிலாம் கிடைக்கவே இல்லை. சரி, எங்கேயுமே கேட்டிருந்தேன். இங்கே வந்து காசுக்கு தான் நம்ம வந்து வாங்க முடியும். இந்த மருதாணி வந்து 40 ரூபா அப்படின்ற மாதிரி வாங்கியிருந்தேன். பக்கத்தில் கடையில் தான் வந்து சொல்லியிருந்தேன். நம்ம சொன்னால் மட்டும்தான் அவங்க வாங்கிட்டு வருவாங்க. சரி, வேலை பார்க்குற இடத்துலையுமே வந்து கேட்டிருந்தேன். அவங்களும் எடுத்துகிட்டு வரேன்னாங்க. யாருமே எடுத்துகிட்டு வரல. சரி, கிடைக்கல, டைம் இருக்காதுன்றதுனால சரி நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மருதாணி வந்து வாங்கிட்டு அதில் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன். வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. சரி, வேலை முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து வெளில வச்சுட்டா கூட ஒரு மாதிரி காஞ்சி போயிடுது. சரி, அதனால் ஏற்கனவே முன்னாடி ஒரு டைம் வாங்கி இப்படி தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. அது அரைச்சா கூட நமக்கு அந்த அளவுக்கு செவந்து வரலை. அதனால் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வெளியில் ஒரு வேலையை வந்து கிளம்பிட்டோம். பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். போயிட்டு தான் அரைக்கணும். சரி, வெளில வேலைக்கு போனதான் அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சரி லன்ச் டைமும் முடிஞ்சிச்சு. வீட்டில் நான் வந்து சாதம் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் வந்து இங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க, கொஞ்சம் கிட்ட தான். ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ தான் வந்து நாங்கள் அங்கே போகிறோம். தலப்பாக்கட்டி பிரியாணி தான் போகணும். அதுக்கு ஆப்போசிட்டில் வேறு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே தான் நாங்கள் எப்போவுமே சாப்பிடுவோம். இப்போ வந்து புதுசாக ஓப்பன் பண்ணதுனால சரி போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். வீட்டில் வந்து சாதம் இருக்குது. அப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் இருந்தது. குழம்பு தான் எதுவுமே வைக்கவே இல்லை. சரி வந்து எதுனா ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். டைம் ஆயிடுச்சு. அதனால் சரி போன கையோட வந்து சாப்பிட்டு வந்துடலாம். புதுசில் வந்து எல்லா கடையிலையுமே ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னா வந்து ஹோட்டல்லலாம் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 3-6 மாதத்துக்குள்ளே நம்ம போயிட்டு சாப்பிட்லாம். அப்போ நம்பி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருந்தது பிரியாணி. அது சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நைட்டு வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம்லாம் இருந்தது. அந்த பாத்திரம் எல்லாமே கழுவி ஃபுல்லாமே வந்து கழுவுன பாத்திரம் தான். அவ்வளோ பாத்திரம் இருந்தது. அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சு கழுவி கவுத்துட்டேன். சரி மருதாணி அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு பாக்கு தான் வந்து சுருள் பாக்கு வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். கொட்டை பாக்கு சொல்லுவாங்க, சுருள் கிடையாது, கருப்பாக இருக்கும். அந்த பாக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது வந்து இடித்து அதுக்கப்புறம் வந்து மருதாணியில் போட்டால் வந்து ரொம்ப நல்லா செவந்து வரும், நல்லாவும் இருக்கும். அதனால சரி அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து இடிச்சிட்ருக்கேன். பாக்குமே வந்து இடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு பாக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மருதாணி தழை வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதை வந்து நம்ம அதெல்லாம் கவர் பண்ணி நல்லா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுக்கிட்டா வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து எப்பவுமே மருதாணி வச்சா ஒரு மாதம் கிட்டே இருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலேயே கூட இருக்கும். நம்ம அந்த அளவுக்குலாம் வேலைலாம் பார்க்க மாட்டோம். அதனால மருதாணியெல்லாம் வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போலாம் ஒரு 15 நாள் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா கையில் நிறைய வேலை பார்க்குறோம், பாத்திரம் கழுவுறோம், துணி துவைக்கிறோம், சமைக்கிறோம் அப்படின்றதுனால வந்து சீக்கிரமாகவே போயிடுது. அதனால் நான் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் போட்டேன். பெரிய மிக்சியில் போட்ட ஜாரில், ஆனால் அது கொஞ்சம் அரைப்பட்டு வரல. அதனால் சரி சின்ன ஜாரில் போட்டுட்டு அரைச்சிட்ருக்கேன். மிக்சியோட மூடி வந்து நம்ம வந்து எப்போயுமே போட்டு அரைச்சா வந்து அந்த கரையெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் நான் ஒரு பிளேட்டு மாதிரி போட்டு அதில் தான் வந்து அரைச்சிருக்கேன். அது அந்தளவுக்கு வந்து கரை படியாது. நம்ம கழுவி க்ளீன் பண்ணிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால அந்த ஜாரோட மூடி வந்து போடலை.
நான் மணி ஒரு 11 மணிக்கு அரைச்சிட்டு இருக்கேன். பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவி வைக்கிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஃபஸ்ட்டு ஒரு கையில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்கேன். நானே வச்சுட்ருக்கேன். ட்ரெஸ்ஸுமே மாற்றிட்டேன். அந்த ட்ரெஸ்ஸில் வந்து எப்படியும் கொஞ்சம் ஒயிட்டெல்லாம் இருக்குது. அது தூங்கும் போது ஏதாச்சும் தூக்கத்தில் வந்து பட்டுடுச்சுன்னா வந்து கரையாயிடுன்றதுனால இது பிளாக் கலர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இது அந்தளவுக்கு தெரியாது. அதனால சரி ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து வச்சுட்ருக்கேன். மித்தி வந்து காலைல பொழுது இடிஞ்சோடனே கேட்டுகிட்டே இருந்தா, நீங்கள் மட்டும் வச்சுருக்கீங்க, ஸ்கூலில் வந்து அவ்வளோடு கிடையாது, ஆனால் அவள் வந்து வச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. நீ எனக்கு மட்டும்தான் அரைச்சேன். கொஞ்சமாக ஒரு கையில் வச்சுட்டேன். இன்னொரு கையில் வந்து வைக்கிறதுக்காக அவங்கள போய் எழுப்பிட்டு இருந்தேன். டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல சரி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி வச்சுட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஒன்று, மருதாணி வைக்கும் போது தான் நமக்கு கண்ணெல்லாம் அரிக்கும், மூக்கு அரிக்கும், முகம்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ரெண்டு கையில் வச்சுட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரெண்டு கையில் அவங்களே எழுப்பி அவங்க ஒரு கையில் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா சரி, ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, மருதாணி வச்சுட்டா வந்து அன்றைக்கி நைட்டு படுத்து தூங்கும்போது கனவாக வரும். அந்த கனவுல வந்து மருதாணி வந்து நமக்கு செவக்கவே செவக்காது. ஒரு மாதிரி அந்த மருதாணி பத்தாத மாதிரியே தெரியும், நம்ம வச்ச மாதிரி ஒயிட்டாக இருக்கிற மாதிரியே தெரியும், கையே நார்மலாக இருக்கிற மாதிரியே தான் தெரியும். மருதாணி செவந்து வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை, டவுட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும், செவந்தே இருக்காதுன்ற மாதிரி கனவு வந்துகிட்டே இருக்கும். எனக்கு நனவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் மருதாணி வைக்கும் போதெல்லாம் நைட்டு தூங்கும் போது கண்டிப்பாக எனக்கு கனவுல வரும், எனக்கு கையில் ரெண்டு கையிலுமே மருதாணி செவந்து இருக்காது அப்படின்ற மாதிரியே தான் வரும். ஆனால் சரி இப்போவும் அதே மாதிரியே தான் இருந்தது. ஆனால் வந்து காலையில் எழுந்திரிச்சேன், சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையில் ரைட் சைடில் தான் அவங்க வச்சு விட்டாங்க. ஆனால் அந்த கையில் தான் நல்லா பற்றி இருந்தது. ஆனால் அந்த கை வந்து நான் ரொம்ப சேஃபாக வச்சு தலைகாணி மேலே வச்சு படுத்துட்டு இருந்தேன். லெஃப்ட் சைட் கை வந்து சோஃபா கீழே தான் இருந்தது. எப்படியோ ஒன்று அது மட்டும் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு கையில் மட்டும்தான் நல்லா செவந்து வந்தது. ரெண்டு கையிலையுமே மருதாணி வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். மருதாணி வைக்கணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கிட்டையும் கேட்டு கேட்டு நான் கோன் வைக்கிறத விட மருதாணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கூட கேட்பேன், மருதாணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னா இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைனா பரவாயில்ல காசு கொடுத்தே வாங்கிப்பேன். 40 ரூபா கொடுத்து வாங்கணுன்ற போது கொஞ்சம் ஷாக்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். 40 ரூபா கொடுத்து நம்ம வாங்கணுமா, அந்த விலையை கேட்கும் போதே நம்மளுக்கு ஷாக் ஆகிடும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் யார்கிட்ட கேட்டாலும் இல்லைன்றாங்களே, அது காசு கொடுத்தே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்த நாள் வந்து காலையில் வந்து மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டே வந்து அரிசிலாம் ஊற வச்சுட்டு தான் படுத்தேன். மாவுமே வந்து அரைச்சிட்டேன். இங்கே வந்து பக்கத்தில் மிஷினில் தான் கொடுத்து அரைப்பேன். நம்ம என்ன தான் வந்து மிஷினில் அரைச்சாலும் வந்து வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியணுன்றதுனால வந்து மிஷினில் கொடுத்துக்கிறேன், டைம் இல்லைன்றதுனால. கொஞ்சம் டைம்லாம் இருக்குது, அதனால் சரி வேணாம் நம்ம வந்து கையிலேயே அரைச்சிப்போம், இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து நானே வந்து அரைச்சிட்டேன். மாவு அரைச்சி வச்சதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் புளிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு கொழுக்கட்டை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் வந்து நானே தான் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற வரைக்குமே மேக்ஸிமம் வந்து ஒரு 99% நானே தான் கொடுப்பேன் ஸ்நாக்ஸ். அந்தளவுக்கு கடையிலலாம் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். ரொம்ப ரேரு, முடியல அப்படின்னா மட்டும்தான் வந்து கடையில் வாங்கி தருவேன். இல்லை ஏதாச்சும் ஒன்று சுண்டலை வச்சு கொடுத்துருவேன், இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் எதனா ஒரு பழம் கட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், இல்லைன்னா ஒரு ஜூஸ் மாதிரி போட்டுருவேன், இல்லை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரிலாம் வந்து கொழுக்கட்டை இப்படிலாம் வந்து ரெடி பண்ணிவிடுவேன். நல்லாயிருக்கும், அவங்களுக்குமே சாப்பிட்டு பழகிட்டாங்க. கொழுக்கட்டைக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு எண்ணெய் போட்டுட்டு நெய் இருந்தால் நெய் கூட போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாவு வந்து அரிசி மாவு நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா வந்து அதிலே வெந்துடும். நம்ம பிளேட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். அது வேர்க்கடலை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கலாம். தேங்காவுமே வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து துருவி வைக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேங்காய் சில்லு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம் வந்து நான் நார்மலாகவே எங்கள் வீட்டில் வந்து மாதத்தில் வந்து வெல்லம் கன்ஃபார்மாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏதாச்சும் ஒன்று செய்வேன், அதனால் வந்து வெல்லம் வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து வெல்லத்தை வந்து தூள் பண்ணி வச்சுப்பேன். நம்ம காய் கட் பண்ணுற கத்திலே வந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுப்பேன். வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சா வேணுன்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து வெல்லமும் வந்து ரெடி பண்ணிடுவேன். நம்ம அவசரத்தில் போயிட்டு வெல்லத்தை வந்து தூள் பண்ணணும், அதை இடிக்கணும் போது கஷ்டமாக இருக்கும். நான் பாதி துருவி வச்சுருந்தேன், ஆனால் பாதி வந்து நானுமே இடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் ஓரளவு கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தது. இடிக்கணுன்னும் போது ரொம்ப கஷ்டம். நம்ம அவ்வளோ சாஃப்டாக பொடி மாதிரிலாம் இடிக்கவே முடியாது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண சரியான சூடு. மொத்தமாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையலான்னு பார்த்தேன். கொதிக்குது, கை வைக்கவே முடியல. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அதை நல்லா அப்படியே பிசைஞ்சு மூடி வச்சுட்டு நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த பூர்ணமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை, செகண்ட் அதுக்கு மேலே வந்து வெல்லம், தேர்டு வந்து தேங்காய் சில்லு அந்த மாதிரி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அந்த வெல்லம் வந்து கசிஞ்சு வெளியில் வராது. அப்படின்னா ஃபஸ்ட்டு தேங்காய், மேலே வந்து வெல்லம், அதுக்கு மேலே வேர்க்கடலை, அப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். சென்டரில் வந்து வெல்லம் வச்சுக்கிட்டா வந்து நிறைய வந்து நம்மளுக்கு இந்த பூர்ண வெல்லம்லாம் போட்டால் வந்து கசிஞ்சு வெளியில் வரும், அந்த அளவுக்கு வராது. ஆனால் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி கீழே அந்த இட்லி குண்டானில் வந்து தண்ணி நிறைய வச்சிட்டோமா வந்து எப்படியா இருந்தாலும் வந்து அந்த வெல்லம்லாம் கொஞ்சம் கரைஞ்சிரும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெந்துருச்சா என்னன்னு பார்த்து ஆஃப் பண்ணி எடுத்துட்டா அந்த அளவுக்கு வராது. கரெக்டாக நம்ம எப்படி ஒயிட்டாக வச்சோமோ அப்படியே வரும். கொஞ்சம் ஷேப்பாக உருட்டலான்னு பார்த்தேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு வெங்காயம் அந்த மாடலில் தான் வந்து பிடிச்சேன் கொழுக்கட்டையெல்லாம் ரவுண்டாக. அப்புறம் வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரிலாம் கையிலே வந்து பிடிச்சி வச்சுட்டேன். ஒரு எப்படியும் ஒரு 15லேருந்து 20 கொழுக்கட்டை வந்தது. எல்லாமே பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டேன். செம்ம சூடு, மித்தியும் ரோஷன் வெயிட் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. பரவாயில்ல சூடாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து கொடுங்க அப்படின்ட்டு. சரி அதனால் அவங்களுக்காகவே சரி கை பத்தியுது இருந்தாலும் அவங்க டைம் ஆயிடுச்சு, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, எடுத்து கொடுங்கன்னு இருந்தாங்க. சரி சீக்கிரமாக எடுத்து வச்சுருந்தேன். நான் சொன்ன மாதிரி நானே அடியில் வந்து தண்ணி நிறைய வச்சுட்டேன். அந்த தண்ணி லைட்டாக வந்து மேலே அந்த இட்லி தட்டெல்லாம் பட்டதுனால அடியில் இருக்கிற ஒரு 2-3 கொழுக்கட்டை வந்து அந்த வெல்லம்லாம் கசிஞ்சிடுச்சு. இத்தனைக்கும் நான் வந்து சென்டரில் வச்சு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி இருந்தது. தண்ணி கம்மியாக இருந்தது, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டோமா கரெக்டாக இருந்திருக்கும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம், வேறு யாருக்குன்னா கொடுக்கவா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் மட்டும் கொடுப்பேன். ஏன்னா பசங்களுக்கே கரெக்டாக இருக்கும், எங்களுக்கே எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக செஞ்சால் கூட சாப்பிட்ருவோம். ரொம்ப நிறைய செஞ்சாலும் அடுத்த நாள் வச்சு சாப்பிடுவோம். ரோஷன் மித்திலாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. நம்ம வந்து மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறதுக்கெலாம் நேரம் இருக்காது. ரெடிமேட் மாவே நல்லாயிருக்கு. இடியாப்ப மாவில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். நான் இடியாப்ப மாவு தான் வாங்கினேன். ஆனால் இது வரைக்கும் நான் இடியாப்பம் மட்டும் ட்ரை பண்ணதில்லை. ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணேன். அது என்னமோ தெரியல, எனக்கு அது கரெக்டாக வரல. செய்யணும்னு ஆசையாக இருக்கும், அதுக்குன்னு அந்த அச்செல்லாம் வாங்கி செய்யணும். பார்க்கலாம், எப்போயாச்சும் ஒரு டைம் ட்ரை பண்ணணும். அவங்களுக்குமே இடியாப்பெல்லாம் பிடிக்கும். எப்போயாச்சும் வந்து அந்த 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 குழல்லாம் இருக்கும், இடியாப்ப குழல்லாம், அது வாங்கினதுக்கப்புறம் செய்யலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மாவுமே வந்து அரைச்சிட்டேன். இட்லி ஊற்றலாம்னு சொல்லிட்டு இட்லிக்கு தேவையான மாவு மட்டும் கொஞ்சம் வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து வேறு ஒரு டப்பாவில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு 3 நாள் 4 நாளுக்குள்ளே வந்து இந்த மாவு வந்து காலி பண்ணிடணும். இல்லைன்னா வந்து மாவு ரொம்ப புளிச்சிடும். சும்மாவே எங்கள் வீட்டிலலாம் வந்து டிஃபனுக்கெலாம் மாவு அரைச்சா சாப்பிட மாட்டாங்க. அதனால சரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 நாளில் வந்து காலி பண்ணிடுற மாதிரி பார்த்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு 2 வேளை சமைச்சா சரியாயிடும். காலையில் கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுப்பேன், இது கூட கோதுமை தோசை ஊற்றிப்பேன். நைட்டில் வந்து இட்லி ஊற்றிப்பேன். ஏதாச்சும் ஒன்று மாற்றி மாற்றி எதனா ஒன்று ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா இட்லி மாவு அரைச்சி ரொம்ப நாள் ஆகுது. டிஃபனே செய்யாமல் 2 வேளையும் 3 வேளையும் சாப்பாடே செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்று மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒன்று சப்பாத்தி, பூரி, இல்லை வந்து இடியாப்பம் கடையில் கூட வாங்கிப்பேன். அப்படி இல்லைன்னா வந்து பொங்கல், இப்படி இந்த கிச்சடி இப்படி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால நம்ம வந்து மாவு அரைச்சி இட்லி ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து கார சட்னி வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து காஞ்ச மிளகாய் ரொம்ப அதிகமாக இருக்கும் காரம். 3 போட்டிருக்கேன். அதுலேயுமே நான் வந்து ஒன்று எடுத்துட்டேன். இது வந்து ஊரில் இருந்து கொடுத்து அனுப்பிச்ச மிளகாய், அதனால் காரம் அதிகமாக இருக்குன்றதுனால 2 தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து கல் உப்பு, தக்காளி பழம் வந்து ஒரு 4-5 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஹாஃப் பாயில் வெந்ததுக்கப்புறமா வந்து இதை அரைச்சிக்கலாம். இது ஒரு மாடல் வந்து கார சட்னி. இன்னொன்று வந்து நம்ம பருப்புலாம் வந்து போடலாம், உளுத்தம் பருப்புலாம் போட்டு அரைக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய்லாம் போட்டால் இதுவுமே நல்லா தான் இருக்கும். இதை வந்து அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால் அதே மாதிரியே வந்து சட்னி ஒரு டைம் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அதனால சரி எப்பயுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன்.
சட்னி வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே ஆற வச்சுட்டேன். ரெடி ஆகிடுச்சு. இட்லி வந்து எடுத்து வச்சுட்டு இட்லியுமே வந்து ஆற வச்சு எடுத்துட்டேன். இட்லி அதுக்கப்புறம் கார சட்னி நல்லா இருந்தது. அவங்க வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க உள்ளே. நான் ஒரு ஆள் மட்டும்தான் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். சரி, இதை முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை. சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கழுவிட்டு தூங்க வேண்டியது தான். தாளிப்பு வந்து போட்டுக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து கருவேப்பிலை இல்லைன்றதுனால வந்து எண்ணெய் கடுகு மட்டும் தான் போட்டிருக்கேன். தாளித்து வந்து தக்காளி சட்னி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எந்த ஒரு சட்னியுமே வந்து நம்ம தாளிப்பு போட்டால் நல்லாயிருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு எதுவுமே தாளிக்க மாட்டேன். அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க தாளித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால் வந்து தாளிச்சிருக்கேன். இது வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் வந்து செஞ்சது மோமோஸ் தான் செஞ்சுருந்தேன். நான் முன்னாடியே வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இது வந்து கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு அதுக்கப்புறம் கோஸு இது எல்லாமே கட் பண்ணி நம்ம ரொம்ப பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கணும். இந்த சாப்பர் இருந்தது, ஆனால் நான் தேடி தேடி பார்த்தேன். நம்ம தேடும் போது எந்த ஒரு பொருளுமே கிடைக்காது. சரி, அதனால் பரவாயில்ல, மிக்சிலே போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம், நல்லா இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிக்சிலே வந்து ஒன்றும் பாதியமாக வந்து ஓட்டி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து ஓட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கோசுமே வந்து ஓட்டி வச்சுருக்கேன் மிக்சியில். வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கேரட்டு, கோஸு இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு வந்து நான் இதை ஃபஸ்ட் டைமாக வந்து ஐஸு தான் செஞ்சு கொடுத்தேன். ஐஸ் செஞ்சு கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். மோமோஸ்னால் வந்து பார்த்துருக்கேன், ஆனால் நாங்கள் யாருமே சாப்பிட்டதே கிடையாது அந்த டேஸ்ட்டு. போன வருஷம்னு நினைக்கிறேன் அவங்க ஐஸ் தான் செஞ்சு கொடுத்தா, அப்போ சாப்பிட்டது தான். ஒரு பக்கம் பயமாக இருந்தது செய்கிறோமே சொல்லிட்டு. வேறு ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி இருந்தாலும் போயிட்டு ரோஷன் நித்தி போய் கூப்பிட்டு வர சொல்லி அதுக்கப்புறம் நான் செஞ்சேன். இது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் கூட நான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க கொஞ்சம் வேலை இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தால் ஐஸு. எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த காய் வந்து போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். இது சட்னிக்கு வந்து ஒரு 5 தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 3 வந்து காஞ்ச மிளகாய், இது மூணுமே வந்து போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும் தண்ணியில். நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம அதை ஆற வச்சு சட்னி அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து உப்பு போட்டுட்டு காயெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனைலாம் ஸ்மெல்லு போயிடுச்சுன்னு நம்பி என்ன பண்ணேன், சோயா சாஸ் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு சரி போதும் வத்திடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெந்துட்டுருக்கோம், ரொம்ப வேகக்கூடாதுன்னாங்க. சரி இது நான் மிக்சியில் ஓட்டுனதுனால இது வெந்துடுச்சுன்னு நினச்சி எடுத்துட்டேன். எல்லாம் வெந்து தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ வந்து லைட்டாக வேகாத அந்த பச்சை ஸ்மெல்லு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தெரியல, சரி திருப்பி போடணுன்னா நம்மளால் முடியாது, சரி செஞ்சுட்டோம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மாவு வந்து பிசைஞ்சிருந்தேன். மைதா மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு. மைதா அந்தளவுக்கு ரொம்ப ரேர் யூஸ் பண்ண மாட்டோம். சரி இன்றைக்கி வந்து மோமோஸ் ட்ரை பண்ணலான்ற ஒரு ஆசையில் வந்து மைதா மாவு போட்டு வச்சுருக்கேன். கோதுமை மாவு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். மைதா போட்டால் தான் அந்த டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்வாங்க. அதனால் மைதா மாவு போட்டு உப்பு போட்டு எண்ணெய் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை நான் என்ன பண்ணிட்டேன்னா பூரி மாவு மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து உருட்டி திரட்டி வச்சுட்டேன். அந்த அந்த நம்ம காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வந்து அந்த ஸ்டஃபிங்லாம் வந்து நிறையவே போட்டேன். அது என்னாச்சுன்னா பெருசாக பால் மாதிரி ஆயிடுச்சு. அது கரெக்டாக ஷேப்பாக வேறு அது மடித்து வேறு உருட்டணும். ஐஸ் கிட்ட சொன்னால் ஐஸ் இது வரைக்குமே வரல, லேட் ஆகிடுச்சு. சரி எவ்வளோ நேரம் மாவு காஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானாக ஒரு 3 உருண்டை வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ண மோமோஸ் ரொம்ப பெருசு பெருசாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐஸ் வந்து பரவாயில்ல கொடுக்கா நான் வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக குட்டி குட்டியாக வந்து திரட்டினா அதில் வந்து கொஞ்சமாக வந்து அந்த ஸ்டஃபிங்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு திரட்டணும். சும்மா வீடியோக்காக 1 2 வந்து இது மேலே வச்சு திரட்டிருக்கோம். மற்றது எல்லாமே அப்படியே ஹாலில் தூக்கிட்டு போயிட்டு ரெடி பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து அந்த பச்சை ஸ்மெல் இருந்தது, அது மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருந்தது. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்திருந்தால் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி இன்னொரு டைம் பண்ணும்போது நல்லா பண்ணலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். சரி ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.